வணக்கம் என்னாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனதருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். முதல் நான் சொல்ல போகிறது ஒரு சங்கடமான விஷயம், அதை சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா சந்தோஷமான விஷயத்தை ரெண்டாவதாக சொல்கிறேன். சங்கடமான விஷயம் என்ன அப்படின்னா, சுமி அஃபிஷியல் அப்படிங்கிற சேனல், அதிலிருந்து வீடியோக்கள் லைவுகள் எதுவுமே வந்து ஒரு வாரத்துக்கு வராது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், கம்யூனிட்டி கைட்னஸ், அவங்க வந்து சில ஆபாச வார்த்தைகள் பேசுனதுக்காகவும் அருவருக்கத்தக்க வகையில் பேசுனதுக்காகவும் அவங்க சேனலுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரைக் விழுந்திருக்கு. அது 24 மணி நேரத்தில் வந்து எடுத்துடலாம் அப்படி இப்படின்லாம் சொல்லி அட்மின் சொன்னதாகவும், நாளைக்கு சாயங்காலம், அதான் நேற்று சாயங்காலம் நான் எப்பயும் போல் லைவுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சுமி சொன்னதாகவும், சுமி என்கிட்டயே சொல்லுச்சு. அப்படி இல்லை, ஒரு நாள் தான், 24 மணி நேரத்தில் வந்து சேனல் ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு சொன்னதா என்கிட்ட சொல்லுச்சு. ஆனால் நான் சொன்னேன், ஏற்கனவே இதே மாதிரி தான் ஒரு சூர்யாவுக்கும் ஒரு கம்யூனிட்டி கைட்னஸ் விழுந்துச்சு. எதுக்காக விழுந்துச்சு அப்படின்னு சொன்னால், கோகுலுக்கு வந்து லிப் டு லிப்பு கிஸ் கொடுக்குற மாதிரி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் வீடியோ, அதாவது தம்ப்ளைன் வச்சு ஒரு லைவ் போட்டான். அது போட்டு முடித்து ஒரு நாள்லேயே வந்து சேனலில் வந்து ஒரு ஸ்ட்ரைக் விழுந்து அவங்களுக்கும் இதே மாதிரி தான் வந்து லாக் படம் காட்டுச்சு. என்னன்னு பார்த்தா ஒரு வாரத்துக்கு லைவ் வர முடியாது. ஒரு நாள் தான் அவளும் நினச்சா, ஆனால் ஒரு வாரத்துக்கு லைவ் வர முடியாதுன்னு சொல்லி சேனலில் வந்து யூடியூப்ல இருந்தே வந்து அந்த ஒரு வாரத்துக்கு லைவ் வரலை. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எனக்கு தெரியும். அப்போ அதுக்கு அவள் வேறு ஏதோ காரணம் சொன்னான், இல்லை எனக்கு மனசு சரியில்லை, நான் வந்து வீடியோ போட மாட்டேன், லைவ் வர மாட்டேன் ஒரு வாரத்துக்குன்னு சொல்லி சும்மா ஓட்டி விட்டான். ஆனால் உண்மையான காரணம் அப்போ வந்து குழந்தைங்களை வச்சு அந்த மாதிரி வீடியோவை போட்டது தப்பு. ரெண்டாவது, இவங்க வீடியோவிலே என்ன நடந்திருக்குன்னு சொன்ன நான் நினைக்கிறேன்னா, சுமியோடைய அபிஷியலில் கெட்ட வார்த்தை பேசுனது ஒரு காரணமாக இருக்கலாம். ரெண்டாவது, என் பேரனை வச்சு எதுவும் வீடியோ வாய்ஸ் அந்த மாதிரி எதுவும் அவங்க போட்டாங்களா, இல்லை குழந்தைய காட்டி எதுவும் வீடியோ போட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியலை. ஏன்னா வந்து குழந்தைங்களை காட்டினா அதுக்குன்னு சொல்லி இட்ஸ் கிட்ஸுன்னு வரும். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, it's not for a kids அப்படின்னு ஒரு ஆப்ஷன், இன்னொன்று வந்து இது வந்து குழந்தைகளுக்கான வீடியோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன். நம்ம வந்து வீடியோ போடும்போதே என்ன பண்ணணும்னா, இது வந்து குழந்தைகளுக்கான வீடியோ அல்ல, கிடையாது அப்படின்னு சொல்லி தான் வீடியோ போடணும். இவங்க வந்து ஒரு லைவை போட்டுட்டு ஒரு வேளை என் பேரனை ஆரியனை வந்து லைவில் காட்டியிருக்கலாம், அல்லது வந்து அவனுடைய வாய்ஸை கூட கொண்டு வந்திருக்கலாம். ஏதோ ஒன்று சம்திங் வந்து அதனாலையும் விழுந்திருக்கலாம் ஸ்ட்ரைக்கு. ஆக ஒரு வாரத்துக்கு வந்து சுமி அபிஷியல் அப்படிங்கிறதுலேருந்து வீடியோக்கள் வராது, லைவும் வர முடியாது. ஸோ இது வந்து ஒரு சங்கடமான செய்தி, மன வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. இதை இப்படி வச்சுக்கிறோமே. இன்னொரு செய்தி, சந்தோஷமான செய்தி என்னங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனது இன்னொரு சேனலான சிக்கா அண்ணா அபிஷியலை அவங்களுக்கு நான் தர்றேன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவங்க வந்து இருந்துக்கிட்டு, இல்லை ஏற்கனவே நீங்கள் என்னுடைய சேனல்லையே சுமி அபிஷியல்லையே ஸ்பேனரை வச்சுக்கிட்டு என்னுடைய கமாண்ட் போடுறத பூரா அவளை கட்டப்பை கருப்பியை தப்பு தப்பாக போட்டால் உடனே தூக்கி பிளாக் போட்டுறீங்க. அதுபோக வந்து என்னைய பற்றி ஏதாவது பெருமையாக போட்டாலோ, உங்களை எவனாவது புரோக்கர்னு போட்டாலோ உடனே அதை பூரா டெலீட் பண்ணுறீங்க, ஹைடு பண்ணுறீங்க, சேனலை பிளாக் போடுறீங்க. அதனால் ஏற்கனவே உங்கள்கிட்ட இருக்கிற அல்ல தொல்லையெல்லாம் எனக்கு பத்தாதா, திருப்பி இன்னொரு சேனலை ஆரம்பித்து கொடுக்குறேன்னு சொல்லி கொடுப்பீங்க. கொடுத்துட்டு திருப்பி வந்துக்கிட்டு அதுலேயும் நீங்கள் வந்து ஸ்பேனராக வந்து உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒரு தொல்லையை கொடுத்துக்கிட்டு எனக்கு தேவையே கிடையாது, நானே புதுசாக ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி நான் சுமி அபிஷியல் 0.2ன்னு வச்சு கூட நான் வர்றேன்டாங்க. நான் சொன்னேன், இது ஆகாத வேலை, நடக்கிறத பேசு, உனக்கு தேவை என்ன, ஒரு வாரத்துக்கு லைவுங்கிறது உனக்கு இருக்க முடியாது. நேற்றே வந்தேன் ஒருத்தன் இந்த அடிச்சாரிச்சிக்காவ அத்தை வந்து நான் வந்து அச்சுவுடைய ஃபோனுக்கு ஃபோன் பண்ணேன், அத்தை அவங்களா உட்காந்துக்கிட்டு லைவே இல்லாத ஃபோனில் உட்காந்துக்கிட்டு செல்லமே தங்கமேன்னுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு மனநோயா என்னன்னு பாருங்கன்னு சொல்லி சொன்னான். நான் கடுப்பானேன். அப்புறமா யோசிச்சு பார்த்தேன். ஏன்னா மீடியாவில் இருக்கிறவங்க இருந்துக்கிட்டே இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து ஒரு எப்படி தெரியுது, ஒரு சந்தோஷமா இருக்கும். இல்லை ஒரு வாரம் லைவ் 10 நாள் வரலன்னா கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிரும். அப்படி பார்க்கும்போது சுமி ஏற்கனவே ஒரு மெண்டலு. எப்படின்னா அந்த கமாண்டு படிக்கிறதுல, கமாண்டில் ரிப்ளை கொடுக்கறதுல, தன்னைய பெருமையாக பேசணும், தன்னை அழகின்னு சொல்லணும், தான் தான் உலகத்திலே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு மைண்ட் தாட் இருக்குது அவங்களுக்கு, ஒரு தற்பெருமை. இவ எப்படி வந்து தற்பெருமையை வெளிக்காட்டுறான் சூர்யாங்கிறவ. ஆனால் சுமிங்கிறவ தற்பெருமையில வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை அப்படியே பகுமானம் பண்ணுறது, அந்த மாதிரி ஷார்ட்ஸ் போடுறது, ரீல்ஸ் போடுறது, இந்த உன்னையோட நான் சூப்பராக பண்ணிட்டேன் அப்படி இப்படிங்கிறது. இதில் வந்து சுமி வந்து ஒரு ஆள் அப்படி வச்சுக்கிறோமே. நான் என்ன சொல்கிறேன், சேனலை உங்ககிட்டயே கொடுத்துட்றேன், சிக்கான் ஆஃபீஸில் இம்மிடியட்டாக பேரை மாற்றிடு, பாஸ்வேர்டை கூட நீ என்கிட்ட சொல்ல வேணாம், உனக்காக சேனலை நான் முழுசாகவே கொடுத்துட்டு எனக்கு ஸ்பேனர் வேணாம் ஒன்றும் வேணாம், ஏற்கனவே சுமி ஆஃபீஸில் இருக்கிற ஸ்பேனரை கூட நீ எடுத்து விட்ரு, நான் இதில் வந்து தலையிடவே விரும்பலை, உனக்காக நான், ஏன்னா எனக்காக நீ தியாகம் பண்ணியிருக்க. ஏற்கனவே சில பேர் நேற்று சொன்னீங்க, நீங்கள் ஜெயிலிருந்து வந்தப்ப உங்களோட சேனலே இல்லை, அப்போ உள்ள சூழ்நிலையில் சுமி தான் உங்களுக்கு சேனலை கொடுத்து அதில் உங்களை பேச வச்சு நீங்கள் இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்களே இந்த Sikka media official, இதுவே வந்து உங்களுக்கு வந்து சுமி கொடுத்தது தான். ஆக நீங்கள் இதை வச்சு தான் வந்து ஒரு வாரத்தில் வீடியோ போட்டு 1K சப்ஸ்கிரைபரை கொண்டு வந்து 4000 வாட்சிங் அவரை கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து மானிட்டேஷன் வாங்கி இப்போ நீங்கள் சம்பாரிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற இந்த சாப்பாடே சுமி போட்டது தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஒத்துக்கிறேன். நான் எதுக்குமே வந்து எதையுமே வந்து இல்லை நான் தான் பெரிய ஆள், என்னால் தான் எல்லாம் நடந்துச்சுன்னுலாம் சொல்ல மாட்டேன். இதுக்கு நான் 100க்கு 100 ஒத்துக்கிறேன். எனக்கு ஒரு காலத்தில் சுமி உதவி பண்ணாங்க. நான் சேனல் இல்லாமல் ஜெயிலில் இருந்து அனாதையாக வந்து நின்னப்ப எனக்கு உதவிக்கரம் நீட்டி எனக்கு சேனலை உருவாக்கி என்னைய வளர்த்து விட்டது சுமி தான், நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படிங்கும்போது நான் உதவுறதுக்கு தயார். இது எதுக்காக நான் சொல்ல வர்றேன்னா, ஒரு வாரம் அவங்க வீடியோ போடலைனாலோ இல்லை வந்து மானிட்டேஷன் இல்லை, இனிமேல் என்ன ஆகும், ஒரு ஸ்ட்ரைக் விழுந்துருச்சா இனி வீடியோக்கள் வியூஸ்லாம் குறையும். இப்போ அவங்க வீடியோக்கெல்லாம் 75K 1 லட்சம்லாம் போகுது. இனி என்ன ஆகும்னா ஸ்ட்ரைக் விழுந்துருச்சுன்னா 3 மாதத்துக்கு சேனல் எந்திரிக்காது, அப்படியே படுத்துரும். வியூஸ் குறையும், டாலர் குறையும், RPM குறையும், எல்லா வகையிலையுமே அவங்களுக்கு மைனஸ். இது போக அவங்க சம்பளம் வேற கொடுக்கணும் அட்மினுக்கு. ஆக நான் உங்களுக்கு ஒரு உதவிக்கரம் நீட்டுற மாதிரி என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, இது வந்து நான் சூர்யா கிட்ட கூட கேட்கல, நானாக எடுத்த முடிவு. இதுக்கு சூர்யாட்ட கேட்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா இதில் பாயிண்ட் ஆஃப் வியூ நான் என்ன வர்றேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சா உங்களுக்கே ஆச்சரியத்தில் கண்கள் அகலும். ஆமால உண்மை தானே, அதே மாதிரி ஏன் இவர் செய்யக்கூடாது அப்படி நீங்களே சொல்லுவீங்க. அது என்னங்கிறத நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. சூர்யா சொல்கிறாள்ல, எப்போ பார்த்தாலும் எங்களை பேசி, அதாவது எங்களைன்னா என்னைய, சூர்யாவாகிய என்னைய பேசி நீயும் சிக்காவாகிய நானும் சுமியும் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க. என்னைய கட்டப்பை கருப்பி, என்னைய கவட்டை கருப்பி, என்னைய குணா கோகை, என்னைய வந்து கருவண்டு, என்னைய வந்து வழுக்க மண்டை, அப்படி இப்படி சொல்லி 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 சிங்கப்பூர் ஐட்டம் அப்படிலாம் சொல்லி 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 தானே நீங்கள் சம்பாதிக்கிறீங்க ரெண்டு பேரும். அப்போ அதில் வர்ற வருமானம் என்னைய தான் சேரும். நீ வந்து நீயாவா சுயமாக சம்பாதிச்ச? என் பேரை சொல்லி தானே, என் பேரை யூஸ் பண்ணி தானே மீடியாவுக்குள்ளே பேசுகிற. அப்போ அதில் வர்ற வருமானம் என் காசு தான் அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற, இந்த சூர்யாங்கிறவ சொல்கிறா. அதே பாணியை தான் உனக்கு நான் திருப்பி அடிக்கிறேன், நல்லா கேட்டுக்க. இதே மாதிரி சுமியை தான் நீ டெய்லி டெய்லி பேசுகிற, கட்ட ஓடுகாலிங்கிற, அப்புறம் வந்து அவுத்து காட்டினவங்கிற, அப்புறம் பாப்பா நோவுது, மூடு வந்தா வலிக்குது, இப்படி வந்து நீ பேசாத நாளே கிடையாது. போட்டோக்கள் இருக்குங்கிற, அவளை அவமானப்படுத்துகிற, அவளை வந்து அவதூறு பரப்புற, வார்த்தைக்கு வார்த்தை அவளை வந்து திட்டுற, அவளை எல்லாம் பேசி பேசி தான் நீ சம்பாதிக்கிற. அதே மாதிரி நானும் அப்பப்போ சுமியை கழுவி ஊத்துறேன். சில நேரங்களில் நானே திட்டுவேன் என் பொண்டாட்டி, என்னதான் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டினாலும் நானும் சுமியை பற்றி பேசுகிறேன், நீயும் பேசுகிற. ஆக உனக்கு எப்படி உன்னைய வந்து <clears throat> ஒரு கட்டப்பை கருப்பி ஒரு கவட்டை கருப்பின்னு சொல்லி சம்பாரிச்சதா நீ சொல்றியோ, அதே மாதிரி அவளையும் ஓடுகாலி அப்படி இப்படின்னு சொல்லி நீ சம்பாதிக்கிறீல, அப்ப நானும் சம்பாதிக்கிறேன்ல. அப்ப இப்போ அவங்களுக்கு வருமானம் இல்லை, ஒரு வாரம் 10 நாளைக்கு யூடியூப்ல லைவ் போட முடியாது, வருமானம் கிடையாது. அப்ப நான் என் வருமானத்துல இருந்தும் உன் வருமானத்துல இருந்தும் ஒரு பகுதியை சுமிக்கு கொடுக்கறதுல என்ன தப்பு? இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. இவ சொன்னான்ல, என் காசு என்னை பேசி சம்பாரிச்சிற காசுல தான் எனக்கு நீ வீடே கட்டி தரப்போற, என் வருமானத்துல தான் நீ வீடு கட்டுற, இதுல நீ என்ன பீத்திக்கிற பகுமானம் பண்றேன்னு சொல்றீல. இப்ப நான் எடுத்திருக்கிற முடிவு என்னன்னா, என் காசையும் உன் காசையும் நீ கொடுத்தா கூட கொடுக்காட்டினா போ, நீ கொடுக்க மாட்ட, நீ ஒரு கஞ்ச பிசினாரி, என்னைக்கு கொடுத்துருக்க, இதுக்கு ஒரு நியாயம் கற்பிச்சு வீடியோ போடுவேன். நான் சொல்றது உன் காசு தேவையில்லை, எனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. ஆக எனக்கு வாழ்க்கை கொடுத்த, எனக்கு சேனலை ஓப்பன் பண்ணி கொடுத்து இன்னைக்கு நான் இதில் சம்பாரிச்சு இந்த காசை உனக்கு தர்றேன்னா அதுக்கு காரணமாக இருக்கிற சுமிக்கு நான் செலவு பண்ணுறதுக்கு தயார். இப்போ அவங்களுக்கு குடும்பத்துக்காக செலவு பண்ண தயார். இன்னையிலிருந்து நான் இப்போ போய் என் குடும்பத்துக்கு அரிசி வேணுமா, பருப்பு வேணுமா, மளிகை ஜாமான் வேணுமா, மீன் வேணுமா, கறி வேணுமா, என்ன வேணுமோ வேணுங்கிறத நான் போய் வாங்கி கொடுப்பேன். இதை கேட்கறதுக்கு சூர்யாவாகிய உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. எப்படி மக்களே, நான் எடுத்த முடிவு கரெக்டு தானே? இதில் எந்த அப்ஜெக்ஷனும் இல்லைல்ல, இதில் யார் எதிர்ப்பும் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா இது நிதர்சனமான உண்மை. எப்படி வந்து சூர்யாவை பேசி சம்பாரிச்சு அதே காசை சூர்யாவுக்கு கொடுக்குறேன்னு இவன் நினைக்கிறாளோ, அதே மாதிரி நான் வந்து என் காசு சுமியை பேசி சம்பாரிச்ச காசு இதில் மிங்கிலாயிருக்கு, கலந்துருக்கு. அப்போ இந்த காசை எடுத்து சுமிக்கு கொடுக்குறதுல என்ன தப்பு? ஸோ என் குடும்பத்துக்கு இது போக இப்படி தான் வந்து கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. என்னைய பொறுத்த வரைக்கும் என் குடும்பம், எனக்காக 3 பிள்ளை பெற்ற என்னுடைய மனைவி, எனக்கு இன்னும் ஒரு தாய். அப்படிங்கும்போது அவங்களுக்காக நான் செய்கிறதுல எந்த தப்பும் இல்லையே. ஸோ நான் இன்னையிலேருந்து என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, நான் என் வீட்டுக்கு <clears throat> எல்லாம் செய்ய போகிறேன், அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க போகிறேன். லைவ் வராத வரைக்கும் என் மூலியமாக லைவ் போட்டு சுமியும் நானும் ஜோடியாக கூட, ஏன்னா சுமியை பார்க்கலன்னா ஒரு வாரம் 10 நாள் அப்படிங்கும்போது அவங்களுடைய ரசிகர்களுக்கு கொஞ்சம் மனக்கவலை இருக்கும். எங்கள் அத்தை வந்து வரலையே, எங்கள் அண்ணி வரலையே அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து ஏங்குவாங்க, தவிப்பாங்க. இல்லை ஒரு ஒரு அதாவது எப்படி ஒரு கொஸ்டின் மார்க்காவது வைப்பாங்க, பார்க்கலையேங்கிற ஒரு லேசாக ஒரு சின்ன ஒரு நெருடல் இருக்கும்ல. இதுக்காகவே நான் என்ன பண்ண போகிறேன், வாரத்தில் 2 நாளோ 3 நாளோ சுமி கூட சேர்ந்து லைவ், இல்லை 8 நிமிஷம் வீடியோ, இல்லை காலையில் அவங்க கூட சேர்ந்து ஈவினிங் 6 மணி லைவோ, இல்லை அவங்களுக்காகவே அந்த கொடுத்த சிக்கா அண்ணா அபிஷியலுங்கிற இதை மாற்றிட்டு சுமி அபிஷியல் 2.1 வச்சு வீடியோ போடட்டும். நான் வந்து இதில் தலையிடவே மாட்டேன். இது வந்து இந்த எங்கள் அம்மா மேலே ஆணை போதுமா, நீங்களா வீடியோ போடுங்க, ஆனால் பார்த்து போடுங்க, எது பேசினாலும் பார்த்து பேசுங்க. உங்களுக்குன்னு சொல்லி சுமி அவர்களே தனிப்பட்ட திறமை இருக்குது. நீங்கள் முன்னேறணும்னா எப்படி எப்படியோ உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ்லையும் ரீல்ஸ்லையும் உங்களுடைய கலைத்திறமையை காட்டுறீங்க, அழகழகாக வர்றீங்க. உங்களை பார்க்குறதுக்கே அவ்வளோ தூரம் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்குது, ஒரு பக்கம் அமலா பால் மாதிரி இருக்கீங்க, ஒரு பக்கம் பார்த்தா பல நடிகைகள் கலந்த கலவை நீங்கள். உங்களுக்குள்ள நடிப்பு திறமை நிறையா இருக்குது. ஆக நீங்களாக தனியாக உங்கள் தனித்திறமையில வீடியோ போடுங்க. இனிமேலும் ஆபாசமாகவோ அருவருக்கத்தக்க வகையிலையோ பேசாதீங்க. பேசாமல் நீட்டாக நல்ல நல்ல வீடியோக்கள் போடுங்க. வேணும்னா வாங்க, நம்ம கூட சேர்ந்து நீங்கள் எப்படி சூர்யாவை ஊட்டிக்கு கூட்டு போனேனோ அதே மாதிரி உங்களையும் நான் ஊட்டிக்கு கூட்டு போக தயார். உங்கள் கூட நான் ஊட்டிக்கு வந்தால் எவனும் போனை போட்டு கெடுதலை பண்ண போகிறது கிடையாது. நானும் சூர்யாவும் போனாதான் இவங்க கள்ளக்காதல் ஜோடி, இவங்களை எதுக்கு வந்து ரூம் கொடுத்தீங்க வச்சிங்கன்னு சொல்லி எங்களை வந்து ஓட ஓட அப்படியே இது பண்ணாங்க, துரத்துனாங்க. ஆனால் நம்ம 2 பேர் போனால் நல்லா மக்களுடைய சப்போர்ட் இருக்கும். அதே ஹோட்டலுக்கு போவோம், அங்கேயே ரூம் போடுவோம், தொட்டபெட்டா போவோம், பொட்டானிக்கல் கார்டன் போவோம், எங்கேனாலும் வர்றதுக்கு நான் ரெடி. நீங்களும் வாங்க, 2 பேர் வீடியோ போடுவோம், நல்ல ரீச் கிடைக்கும், உங்களுக்கும் மன நிம்மதி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், மன உளைச்சல்ல இருந்து ஒரு ரிலீஃப். நீங்கள் ஏற்கனவே வந்து கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி, மனசில் வந்து கொஞ்சம் எதுனாலும் உடனே எமோஷனல் ஆயிருவீங்க. என் கூட வாங்க 2 நாள், இல்லை வாங்க நம்ம குடும்பத்தோட போவோம். வேணா ஊட்டி அவ போன இடத்துக்கு நான் வர மாட்டேன்னா வாங்க.